அவர் உயிரோடு எழும்பும்போது அவர் மட்டும் உயிரோடு எழும்பலங்க, அவர் சரீரமாகிய நாம உயிரோடு எழும்பிட்டோம். உயிர்த்தெழுதல் என்பது இயேசுவுக்கு மட்டும் நடந்த ஒன்றல்ல, உங்களுக்கும் அது நடந்தது. எபேசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் சொல்லுது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து கிடந்த நம்மை உயிர்ப்பித்தார். அவரோடு கூட உயிர்ப்பித்து உன்னதங்களிலே அவரோடு கூட நம்மை உட்கார செய்தார். இப்போ அவர் எங்க இருக்காரோ அங்கே நான் இருக்கிறேன். எல்லாம் சொல்லுங்க பாப்போம். ஏன்னா உன்னை இங்க வச்சா ஏதாவது எடுத்துக்கிடுவான் பிசாசுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் அங்க வச்சுட்டார். இப்ப மேல கொண்டு போய் வச்சுட்டார். எங்க கொண்டு போய் வச்சுட்டாருங்களா? உங்களை கீழே வச்சாரா மேல வச்சாரா? எல்லா தலைவனும் உங்களை கீழே வைப்பான், ஆனா இந்த தலைவர் மேல வைக்கிறவர். மேல வச்சிருக்காரு. எதை மேல வச்சிருக்காருன்னா உங்க ஆவிய மேல வச்சிருக்கிறார். அல்லேலூயா. என் ஆவிய மேல வச்சிருக்கிறாரு. பிசாசு தொட முடியாது. நான் பாதுகாப்பான இடத்துல இருக்கிறேன். நான் தேவனோட இருக்கிறேன். என்னால நிக்க முடியலங்க. நீங்க எப்படிங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க? உட்கார்ந்து இருக்கிறாரு, மேல வச்சிருக்கிறாரு. அப்படி எனக்கு அப்படி இல்லை, என்னால என்ன செய்ய முடியல. ஹே, நான் மேல இருக்கிறேன், எல்லா பிரச்சனைக்கும் மேல இருக்கிறேன். நான் மேல இருக்கிறேன், அதெல்லாம் ஏன் கீழே இருக்குது? அதுதான் உயிர்த்தெழுது. எல்லாரும் ஏஞ்சி நான் இப்ப என்ன செஞ்சுட்டு உட்காருங்க. சீக்கிரம் எல்லாம் நல்லா எல்லாம் நான் சொன்னதை சொல்லிட்டு செய்யணும். நீங்க எங்க இருக்கிறீங்க? இப்போ சொல்லி குதி காட்டு. நான் மேல இருக்கிறேன், நான் அவரோடு கூட இருக்கிறேன். அப்படி குதிக்காதவர்கள் தனியாக குதிக்க வைப்பேன். Right, okay. நான் என்னை உயிரோட எழுப்பி அவரோட கூட உன்னதங்களிலே உட்கார செய்தார். நான் அவரோட கூட உட்கார்ந்து இருக்கிறேன், பாதுகாப்பான இடத்துல உட்கார்ந்து இருக்கிறேன். என் பிரச்சனை என் காலு கீழே, எல்லா பிசாசும் என் காலு கீழே, நான் மேல இருக்கிறேன். இப்போ உட்காரு. ஹல்லேலூயா. ஷாக்கா ரபா ஹத்தரபா. இப்போ நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்க வியாதி எல்லாம் சுகமாயிருச்சு. உங்க வியாதி, உங்க வலி உங்க சரீரத்துல இருக்க முடியாது. ஏன்னா ஆண்டவர் என்கிட்ட சொன்னாரு, நான் உங்களை எல்லாரையும் சுகமாக்க போறேன்ட்டு. இப்போ நீங்க செக் பண்ணி பாருங்க, கை வலியா கால் வலியா இப்ப வலியோட செக் பண்ணீங்களா? நேந்திரிங்க சொல்றேன், நீங்க கையை அசைச்சிட்டீங்க, இப்போ வலி அங்க இருக்கவே கூடாது. கையை அசைச்சு பாருங்க. கால் வலி இருந்து போயிருச்சா? அல்லேலூயா. ஊழியக்காரன் பேசுறது மாத்திரம் இல்ல, ஊழியக்காரன் என்ன செய்யறானோ அதை நீ செஞ்சா உன் வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கும். சுகமாக்குறது ஜெபம் பண்ணனா சொல்லுங்க ஐயா. தலையை உருட்டுனா, கை வச்சனா, சொன்னதை செஞ்சாங்க, விசுவாசத்தோட சுகமாயிட்டாங்க. அப்ப நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க எல்லாம் சுகமாயிருவீங்க.